மக்களே, பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல நியூ இயர் ரிசல்வேஷன் எடுத்தது அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எபிசோடில் எல்லாமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதில் யார் யார் என்னென்ன ரிசல்வேஷன் எடுத்தாங்க அப்படின்ற ஒரு முழு விவரம் தான் இந்த வீடியோவில் இருக்க போது. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு விக்ரம் போகிறாரு. ஸோ பிக் பாஸில் நான் நிறைய விஷயங்கள் கற்றுட்டேன். குறிப்பாக ரிஸ்க் எடுக்கணும். எப்படி ரிஸ்க் எடுத்தணும்? ஸோ ரிஸ்க் எடுத்து முயற்சி பண்ணணும். ஸோ என்னதான் ஒரு ரிஸ்க் எடுத்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலுமே ரிஸ்க் எடுத்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இதை கரியர் வைஸ் கால்குலேட் பண்ணி ஒரு ரிஸ்க் எடுத்து புஷ் பண்ணலான்ற மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படின்றத சொல்கிறார். அடுத்து ரெண்டாவது ரெசல்யூஷன் என்னன்னா, ஒய்ஃபு கூட நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணதில்லை. டேட்டு கூட்டு போவேன் வருவேன் அப்படின்றது தான். இதுக்கப்புறம் அந்த டேட்டு கூட்டு போனாலும் சின்ன சின்ன விஷயங்களை எப்படி சின்ன சின்ன விஷயங்களை வந்து ரொமான்டிக் விஷயங்களை வந்து யோசிச்சு ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எடுத்துட்டு போகணும். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு அவங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி நினைக்கிறேன்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்ல வந்து கண்டிப்பாக விக்ரம் வந்து ஒரு க்ரீன் ஃபாரஸ்ட் தான். அவங்க ஒய்ஃப் கிட்ட நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சூப்பர் அப்படின்றதான் ஃபீல் ஆச்சு. அடுத்து எங்கள் அப்பா அம்மாவை வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இங்கே வந்து எனக்கு நிறைய பொறுமைகள் கிடைச்சிருக்கு. இந்த பொறுமைகளை எங்கள் அப்பா அம்மா கிட்டையும் அப்ளை பண்ணி அவங்க சொல்கிறத காதில் கொடுத்து கேட்கணும். ஸோ நிறைய பேச மாட்டேன், பட் இந்த வாட்டி நான் நிறைய பேசணும், அதனால நான் இதை பண்ண போறேன்ற மாதிரி முதல் ரெசல்யூஷன். ஓகே, இது. அடுத்து சபரி வந்து பல நாள் ட்ரிப்பு போயிருக்காராம். ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்காராம். கோவா ட்ரிப் போகணும், ஃப்ரெஞ்சு கூட தாய்லாந்து ட்ரிப்பு போகணுன்ற மாதிரி நிறைய பிளான் பண்ணியிருக்கேன். இது எதுவுமே நடந்தது கிடையாது. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பும் அமையல. ஸோ வெளியே போனதோடனே அப்பா அம்மாவை கூப்பிட்டு ட்ரிப்பு போனோம், அது ஒரு பெரிய ஆசையாக இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாரு. அதை தாண்டி இந்த தீம் பார்க்லாம் போவாங்க இல்லையா, அந்த தீம் பார்க்லாம் போகணும். தீம் பார்க்கில் ஹைட்டான இடத்துக்கு போனோம்னா ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ அதை தாண்டி நாடு இதெல்லாத்தையும் தாண்டி தாண்டி போகணுன்ற மாதிரி. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா காலேஜ் முடிச்சதுலேருந்து நான் கூட ஒரு ட்ரிப்பு தனியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட பல வாட்டி கூப்பிட்டுருக்காங்க, நான் தான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு ட்ரிப்பு மேட்ரு என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அதில் அவன் சொன்னதும் ஓகே தான், குட். அடுத்து வினோத் அவர்கள், ஸோ வாழ்க்கையில் நான் நிறைய விஷயங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். இதில் குறிப்பாக வந்து பணம் இருக்கிறதால வந்து கொஞ்சம் நல்லா அந்த பணம் திமிரில் ஆடக்கூடாது, அந்த கொண்டாட்டத்தம் இந்த மாதிரி திமிரில் ஆடக்கூடாது, அதெல்லாம் வந்து சேவ் பண்ணணும், உழைக்க நினைக்கணும். எப்படி உழைக்க நினைக்கணும், சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. இந்த பிக் பாஸுக்கு மூலியமா நான் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது எல்லாத்தையும் கரெக்டாக வந்து நான் பயன்படுத்தணும் அப்படின்றதையும், ஒய்ஃபு குடும்பம் இவங்களுக்குள்ள நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்படி ஒய்ஃபு குடும்பத்துக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதையும். ஸோ நிறைய பேர் வந்து டேரக்டர் வர சொல்லுவாங்களாம் மீட் பண்ணுறதுக்கு. அந்த டைமுக்கு இவர் மீட் பண்ணாமல் இவர் ஒரு டைம் கொடுத்துட்டு போவார் போல. இதுக்கப்புறம் நான் கரெக்டாக வந்து அந்த டைமை மீட் பண்ணி இதெல்லாம் போகணுன்ற மாதிரி இருக்குது. ஸோ குடும்பம் குழந்தைகள் கூட நான் நல்லா இருக்கணுன்றதான் என்னோட வேண்டுதல் அப்படின்றதையும் சொல்றாரு. அடுத்து எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்கன்னும் போது 8 மணிக்கு அப்படின்றதையும் பதிவு பண்ணார்.
அதை தாண்டி நான் சாண்டிலாம் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது எங்கள் அம்மாலாம் வந்து பிக் பாஸ்க்கு நீ போவியாடா, நீ தாங்குவியாடா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பட் இப்போ நான் சொல்கிறேன், அந்த ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த 100வது நாள் எங்கள் அம்மா தாங்குவியான்னு கேட்டாங்க. பட் இப்போ அந்த வீட்டில் நான் இருந்துட்டு இருக்கேன். எங்கள் அம்மா இருந்திருந்தா கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கும். பட் ஓகே, சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்ற அந்த ஒரு காரணமும், லைஃப்ல கோவமே படக்கூடாது, அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவத்தால் நான் நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்றதையும் சொன்னார். அடுத்து கமருதீன். ஸோ இந்த வீட்டில் வந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா ஒர்க் அவுட். நிறைய ஒர்க் அவுட் கற்றுக்கிட்டேன். இந்த மார்னிங் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், அதை தாண்டி அந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது என் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அதில் வந்து நிறைய ஸ்ட்ராங்கான முடிவுகள் எடுக்க முடிஞ்சுது. ஸோ அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதை தாண்டி டெய்லி நிறைய படங்களாக இருக்கட்டும், நம்மளோட ரொட்டீனாக இருக்கட்டும், அயராது உழைப்பு போடணும். காலைல பிக் பாஸோட மியூசிக் தான் ரிங்டோனே, பிக் பாஸோட மியூசிக்கை வச்சு இதில் எல்லாத்துலேயுமே நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதை தாண்டி எல்லா வுட்ஸு, பாலிவுட், டாலிவுட், மாலிவுட், ஸ்கேண்டல்வுட்ன்ற மாதிரி எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்றார். ஓகே, அதை தாண்டி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கண்ட்ரியை டிராவல் பண்ணணும். ஒரு கண்ட்ரி, ஒரு மாதம் இந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரி இந்த மாதிரி டிராவல் பண்ணணும். அது ஒரு விஷயமும் இருக்கு. கோவத்தால் அழிஞ்சது நிறையோ, அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி நான் வந்து மாற்ற கற்றுக்கணும். எங்கள் அம்மா பல வாட்டி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை நான் மாற்ற முயற்சி பண்ணணுன்ற ஒரு பாயிண்ட்டையும் சொல்லியிருந்தார். இது கமருதீனோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்ததாக சுபிக்ஷா, செல்ஃப் லவ், என்ன நானே காதலித்துக்கணும், அந்த பற்றிலாம் நான் யோசிச்சதே கிடையாது என் வாழ்நாளில், என்ன நான் கேர் பண்ணிக்கிட்டே கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் என்னுடைய ஸ்கின் கேராக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே மற்றவங்க வாங்கி கொடுப்பாங்க, நான் அதை கூட யோசிக்க மாட்டேன். இந்த ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி எனக்கான ரொட்டீன்ஸை நான் ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து அப்பா அம்மாவை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகணுன்ற ஒரு பெரிய ஆசை. அதை சொல்லும்போது அதுவும் எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நான் ஃப்ளைட்டில் போனதில்லை, எங்கள் அப்பாவும் போனது கிடையாது. அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லும் போது எனக்கு கனெக்ட் ஆச்சு. So it was super moment. பார்ப்போம், அது கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிக் பாஸ் முடிஞ்ச உடனே அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல இந்த ஜேர்னி கிடைக்கும். ஓகே, அடுத்து ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டியால் நான் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன். என்னோட என்டர்டெயின்மெண்ட் எதுவுமே நான் செலிப்ரேட் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லேயே இருந்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கூலாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கிறேன், ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன், வைப் பண்ண போகிறேன், கூலாக ஹேண்டில் பண்ணி சந்தோஷமா இருக்க போகிறேன்ற ஒரு பாயிண்ட்டும், சினிமா கரியரில் ஆக்டிங்கு, அதுக்கப்புறம் தற்காப்பு கலைகள், இது எல்லாத்தையும் நான் கற்றுக்கிட்டு எனக்கான மணிகளையும் கொஞ்சம் சேவ் பண்ண போறேன்ற மாதிரி சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் இதில் இதை சுபி சொன்னாங்களே, இந்த விஷயங்கள் ஆல்மோஸ்ட் அவங்க சொன்னது எனக்கும் பொருந்தும்னு தோணுச்சு அவங்க சொல்லும் போது, இது கனெக்ட் ஆச்சு. அடுத்து அரோரா, ஆன்லைன் ஷாப்பிங். இதுவும் நமக்கு கொஞ்சம் ஆன்லைன் ஷாப்பிங்னா நான் வந்து பேசிக்காக சாப்பிட்ற ஃபுட்டி கேட்டகரி தான், அந்த ஒரு பாயிண்ட்டை வேணா சொல்லலாம். ஆன்லைன் ஷாப்பிங்கில் நான் நிறைய விஷயங்கள் வந்து செலவு பண்ணுவேன். ஸோ இதுக்கப்புறம் மணி சேவிங் ஃபார் எஜுகேஷன், அந்த ஷாப்பிங் ஆப்ஸ் எல்லாம் லாக் போட்டு நான் எனக்குள்ளே இருக்கிற சர்க்கிள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக சின்ன சர்க்கிள் தான். இதுக்கப்புறம் நான் வந்து எனக்குள்ளே இருக்கிற சோல்மேட் நான் கனெக்ட் ஆகிட்டுனா கொடுத்துருவேன். அதை வந்து எல்லாருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கலான்றதா இருக்கட்டும், நிறைய பர்சன்ஸை கனெக்ட் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸை மேக் பண்ணணுன்ற மாதிரி நான் முடிவு எடுத்திருக்கேன்ற மாதிரி அரோரா. அடுத்து பார்வதி, தூக்கம் முக்கியம், என்னோட ஸ்லீப் ரொட்டீன் மாறி இருக்கும் நாங்கள். அதுவும் கரெக்டாக தான் மக்களே, எனக்கும் பிக் பாஸ்ல ஸ்லீப் ரொட்டீனே மாறிடுச்சு. அந்த ஒரு பாயிண்ட்ல பார்வதி சொல்ற பாயிண்ட் எனக்கு கரெக்டாச்சு. அதை தாண்டி இந்த ஸ்க்ரீன் டைமை கரெக்ட் பண்ணணும், ஃபோனு ஸ்க்ரீனு, இதுவும் பார்வதி சொல்றதுல கரெக்டு தான், அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஜிம்முக்கு போகணுன்றதை இந்த 3 பாயிண்ட் நமக்கும் அதை எடுத்துக்கணும்னு ஃபீல் ஆச்சு, அந்த ஜிம்மு பாயிண்ட்டும். ஓகே, அடுத்து கமருதீன் கூட அந்த ஜிம்மோட கன்சிஸ்டன்டி, அதுக்கப்புறம் கொஞ்சமாவது சாப்பாடு செய்ய கற்றுக்கணும், குரூப் டிராவலில் அம்மாவை கூப்பிட்டு நிறைய இடத்துக்கு போகணும், அம்மாவை கூப்பிட்டு போய் டிராவல் பண்ணணும், ட்ரிப்பி ஆப்பையும் அந்த நாய்க்குட்டியும் டிராவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்றது தான் பாயிண்ட்டு. அதை தாண்டி நான் நிறைய எழுதுவேன், மேகசின்ஸ்லாம் படிப்பேன். இப்போ ஆர்ஜே விஜே ஆனதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாயிருச்சு. இதுக்கப்புறம் நிறைய எழுதுவதும் நடிப்பு துறையில நடிப்பு கற்றுக்குவதும் கலரி கற்றுக்குவதும் எனக்கு ஒரு பெரிய ஆசையாக இருக்குது அப்படின்றதே சொல்கிறாங்க. 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் தெராப்பி போகணும். நமக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் நம்ம வெளிப்படுத்தாமல் அது உள்ளே வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் கம்மி பண்ணுறதுக்கு நான் தெராப்பி 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு தெராப்பி போய் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூமே சொல்லியிருந்தாங்க. ஓகே, இது ஒன்று. அடுத்து சாண்ட்ரா, நான் வந்து நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே ட்ராவல் பண்ணிருந்தேன். பட் இப்போ அந்த கம்ஃபர்ட் ஜோனை உடச்சிட்டு அந்த மொதல் டாஸ்க் ஒன்று பண்ணேன் இல்லையா, அந்த டாஸ்கில் கிடைச்ச எனக்கு தைரியத்தை நான் இதுக்கப்புறம் எல்லாத்துலையும் எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இங்கே இன்னும் ஒரு பக்கம் விக்ரமே, இன்னொரு பக்கம் சபரி, 2 பேரும் அந்த பால் டாஸ்கில் அடிக்க வரும்போது எப்படின்னு தோணுச்சு, அதில் நான் ஒன்று ஃபேஸ் பண்ணி அதை ஜெயிச்சேன் பாருங்க, அந்த ஒரு மூமெண்ட்டையும் நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே ஃபைட் பண்ண நபர்களை எதிர்த்து எடுத்து நம்ம ஃபேஸ் பண்ணுற ஒரு மூமெண்ட்டையும் லைஃப் லாங் எடுத்துகிட்டு போக போகிறேன். இது என் குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாகவும் சூப்பர் மாமாவும் நான் இருக்க போகிறேன் அப்படின்றத சொல்லி முடிச்சாங்க. ஓகே, அடுத்து திவ்யா அவர்கள், நான் ஒரு மிஸ்ட்ரியான பர்சன், நான் ரொம்ப வந்து ஒரு க்ளோஸ்டு சர்க்கிளாக தான் இருப்பேன். என்னுடைய ஃபோட்டோஸ்லாம் கூட இன்ஸ்டாகிராமில் போக மாட்டேன், ட்ராவல் பண்ணால் கூட அதெல்லாம் ஹைட் பண்ணி இதெல்லாம் வச்சிருந்தேன். ஸோ பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னுடைய மிஸ்ட்ரிஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி நான் கொஞ்சம் இதுவாக மாற போகிறேன். ஒர்க் ரிலேட்டடில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண போகிறேன், ஃபேமிலி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு, எனக்கான ஒரு நல்ல பையனாக கிடைச்சா போதும், என்னை கேர் பண்ணுறது, என் ஒர்க்குக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நல்ல பையன் கிடைச்சா போதுன்ற மாதிரி இவங்களோட ரெசல்யூஷன். அதுவே ஃபர்ஸ்ட் ரெசல்யூஷன் இல்லைன்னாங்க, பிக் பாஸ் ரெக்வஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரெசல்யூஷன். அடுத்து பிக் பாஸோட ரெசல்யூஷன், வருஷ வருஷம் நான் எல்லா பிபி கண்டஸ்டன்ஸுக்கும் நான் ஒரு அன்பு செலுத்துவேன், அதே மாதிரி வருஷம் வருஷம் வர கண்டஸ்டன்ஸ் மேலே அன்பு வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கணும், நான் செலுத்திக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி நான் ரெசல்யூஷன் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரெசல்யூஷன் எடுத்திருக்காரு. ஏன்னா இந்த சீசன் கண்டஸ்டன்ஸுக்கு மேல அவர் அந்த அன்பு செலுத்துறதே படும் பாடா பத்திட்டாங்க. அப்ப அந்த ரெசல்யூஷன் எடுக்கும்போதே இந்த வலியும் வேதனையும் நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ இதையும் சொல்லி அதுக்கப்புறம் நைட்டு ஒரு பக்கம் டின்னர் பார்ட்டி, அடுத்து டான்ஸ் பார்ட்டின்ற மாதிரி வைபிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.